Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கணும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு வெற்றி. ஒரு கட்டிட வேலை நடக்கும்போது அந்த இடத்துல ஒரு விபத்து நடந்து விடுகிறது. இந்த விபத்திற்கு காரணம் என்ன? எனது வாஸ்து பயணத்தில் நிறைய மக்கள் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக வீட்டு வேலையை நாங்கள் வந்து தொடங்கிவிட்டோம். தொடங்கிய பிறகு ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கு வந்து ஒரு சில தடைகளால் அந்த கட்டிடம் நின்று போகிறது. அதற்கு காரணம் விபத்து என்கிற ஒரு விஷயத்தை அவர் வந்து சொல்லுகிற நிலை, அது சார்ந்த இடங்களுக்கு நான் சென்றிருக்கின்றேன். அந்த வகையில் ஒரு இடத்துல விபத்து நடக்கிறது என்று சொன்னாலே வடமேற்கில் நீங்கள் அந்த ஒரு கட்டிடம் கட்டும் பொழுது கட்டிடத்திலேயோ அல்லது கட்டிடம் சார்ந்த நிகழ்வுலையோ ஏற்கனவே ஒரு வாஸ்து நிபுணரை வைத்து பார்த்திருக்கலாம் அல்லது பார்க்காமலும் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல வடமேற்கில் நீங்கள் ஒரு தவறை செய்யும் பொழுது அந்த தவறுகள் ஒரு விபத்து சார்ந்த நிகழ்வுக்கு கொண்டு சென்றுவிடும். இப்போ வடமேற்கு இடம் இல்லாமல் அமைப்பு இல்லாமல் இருப்பது, வடமேற்கு பகுதியில் ஓடைகள் இருப்பது, ஓடைகளுக்காக ஒரு பள்ளத்தை பறிப்பது, இந்த இந்த மாதிரி நிகழ்வுகள் கூட ஒரு விபத்தை கொடுத்துவிடும். அல்லது வடமேற்கு குற்றங்கள் இருந்து அதை சரி செய்ய நீங்கள் முயலும் பொழுது அந்த இடத்துல விபத்து நடக்கும். ஆக ஒரு கட்டிடம் வேலை நடக்கிறது என்று சொன்னாலே அது வீடாக இருக்கலாம், அது தொழிற்சாலையாக இருக்கலாம், அலுவலகமாக இருக்கலாம். வடமேற்கில் என்ன தவறு? படிக்கட்டு தவறு அமைச்சிருப்பாங்க, ஐசிலிங் அமைச்சிருப்பாங்க. வடமேற்கு மட்டும் அந்த படிகளை அமைத்து மூளைப்படி அமைத்து அந்த படி மேலே செல்வது ஒரு கூண்டு அமைத்து வடமேற்கு மட்டும் உயரப்படுத்துகிற ஒரு நிகழ்வை அந்த கட்டிடத்தில் செய்திருப்பாங்க. இப்போது இந்த போல ஒரு வடமேற்கில் நீங்கள் ஒரு தவறு செய்யும் போதுதான் அந்த கட்டிடம் கட்டுகிற கட்டிடத்தில் கட்டிடம் கட்டி கொண்டு இருக்கும் பொழுது நூறு சதவீதம் விபத்து என்கிற விஷயத்தை கொடுக்கும். இல்லை என்று சொன்னால் நடக்கவே நடக்காது. இதை சார்ந்து அல்லது நீங்கள் கே வடமேற்கையும் தென்கிழக்கையும் இணைத்து பார்க்கும் பொழுது தென்கிழக்கில் ஒரு அதிக காலியிடம் இருப்ப இருக்கிற அமைப்பாகவோ அல்லது தென்கிழக்கில் ஏதாவது கட்டிடங்கள் இருந்திருக்கும். நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் ஒரு கட்டிடங்கள் இருந்திருக்கும். அந்த கட்டிடத்தை நீங்கள் கட்டிட வேறு பணிக்காக நீங்கள் அப்புறப்படுத்தும் பொழுது அந்த இடம் வந்து பேலன்ஸ் செய்யாது. இப்போ அதை இடித்து விட்டு நீங்கள் வேறு வேலையை செய்து கொண்டிருப்பீர்கள். இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் தென்கிழக்கு பேலன்ஸ் செய்யாமல் வடமேற்குக்கு பேலன்ஸ் செய்யாமல் இருக்கும் பொழுது அந்த இடத்துல விபத்தை கொடுக்கிற ஒரு நிகழ்வு இருக்கும். இப்போ எப்படின்னா ஒரு ஒரு சைக்கிளோ ஒரு டூ வீலரோ இருக்குது என்று சொன்னால் அது முன் பகுதி என்பது முன் சக்கரம் போல, பின்பகுதி என்பது தென்கிழக்கு போல. இப்போ இரண்டும் சரியாக இருந்தால்தான் அந்த பாதையில் அந்த வண்டி சரியான ஒரு முறையில் செல்லும். அப்படி அந்த பாதைகள் வந்து குற்றமாக முடியும் பொழுது, அந்த பயணம் செய்கிற அந்த சக்கரங்கள் குற்றமாக முடியும் பொழுது அந்த பயணம் என்பது நிறைவுறா பயணமாக இருக்கும். அதுபோல தான் ஒரு கட்டிடத்தில் நீங்கள் கட்டி கொண்டிருக்கும் பொழுது வடமேற்கு குற்றங்களை செய்யும் பொழுது வடமேற்கு தவறுகள் இருக்கும் பொழுது நூறு சதவீதம் விபத்தை கொடுத்துவிடும். ஆக அப்படி இருக்கக்கூடிய இடங்களில் வடமேற்கில் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை கூர்ந்து கவனித்து அதை சரி செய்யும் பொழுது கட்டிட வேலை அந்த விபத்துக்கு காரணம் என்ன என்பது புரிந்துவிடும். திரும்ப அந்த விபத்து என்கிற ஒரு விஷயம் நடக்காது. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.